Tamil cinema நடிகர் Simbu அவர்களுடைய ரிபிளே திரைப்படத்தில் நான்காவது நாயகியாக இணைந்திருக்கும் நச்சுன்னு இருக்கும் நீது சந்திரா. சிலம்பரசன் Simbu அவர்களுக்கு எப்பொழுதும் பாட்டி லூட்டி என்று இருப்பதுதான் மிகவும் பிடிக்கும். அதனால் வாருங்கள் பாட்டிக்கு செல்லலாம், லூட்டி அடிக்கலாம், மது அருந்தலாம் என்று அழைத்திருக்கின்றார். அதற்கு நீது அவர்கள் கூறியிருக்கின்றார், எனக்கு மது அருந்தும் பழக்கமும் இல்லை, புகைப்பிடிக்கும் பழக்கமும் இல்லை. அது மட்டுமல்லாமல் நான் வரும் காலங்களில் கூட இந்த பழக்கங்களை பழகிக்கொள்ள விரும்பவில்லை. நான் பார்ட்டிக்கும் செல்ல விருப்பமில்லை. ஏனென்றால் பார்ட்டிக்கு சென்றால் கண்டிப்பாக குடிக்க வேண்டும், புகைப்பிடிக்க வேண்டும், எல்லாவற்றால் நாகரிகம் இல்லாமல் போய்விடும். அதனால் நான் பார்ட்டிக்கு செல்வதையும் தவிர்த்து வருகின்றேன் என்று கருத்து கூறியிருக்கின்றார் ரிபிளே திரைப்படத்தில் நான்காவதாக இணைந்திருக்கும் நடிகை நீது சந்திரா. இவர் tamil திரைப்படத்தில் தீராத விளையாட்டு பிள்ளை திரைப்படத்தில் முதன் முதலாக அறிமுகமாகினார். அது மட்டுமல்லாமல் இவர் ஹிந்தி திரைப்படங்களில் காட்டாத கவர்ச்சியே இல்லை என்று கூறலாம். இப்போது மீண்டும் திரும்பி கோலிவுட்டுக்கு வந்திருக்கும் இந்த நாயகி கவர்ச்சி நாயகன், சர்ச்சை நாயகன் Simbu வுடன் நடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆம், கதாபாத்திரம் எப்படி அமைய இருக்கின்றது என்பதை காத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற சுவாரஸ்யமான சுவையான cinema செய்திகள் மற்றும் சூடான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். tamil cinema நடிகர் Simbu அவர்களுடைய ரிபிளே திரைப்படத்தில் நான்காவது நாயகியாக இணைந்திருக்கும் நச்சுன்னு இருக்கும் நீது சந்திரா. சிலம்பரசன் Simbu அவர்களுக்கு எப்பொழுதும்.